நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசரி ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் விருச்சிக ராசி அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, விழுந்தால் எழ முடியாது, இழந்தால் பெற முடியாது. ஆமாங்க, நம்ம ஓடி ஓடி கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சு வைக்கக்கூடிய அந்த பணமானது, சொத்தானது, அதே போல சேர்த்தே வைக்க முடியாத நேரங்கள், நம்மளோட வாழ்க்கையில முக்கியமானது நேரங்கள். அந்த நேரத்தையும் தேவையில்லாம செலவழிச்சிடக்கூடாது. அதை முக்கியமா பாதுகாக்கணும். எதுக்காக? அடுத்த தலைமுறைக்கு நாம கொடுக்கக்கூடியதுக்காக. ஸோ அப்படிப்பட்ட அதை பாதுகாக்கணும்னா இந்த பதிவை ஃபுல்லா பாருங்க. மிக மிக முக்கியமான ஒரு பதிவாக இது இருக்க போகுது. மேலும் நம்ம சேனல்ல ragu kethu peyarchi பலன்கள் மற்றும் guru peyarchi பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்கிற பெல் ஐக்கான் பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷனை தவறாம செலக்ட் பண்ணிச்சுங்க. அப்பதான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். விருச்சிக ராசி அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய், அனுஷ நட்சத்திரத்துக்கு அதிபதி சனி பகவான். சரிங்களா? இது கோச்சார் ரீதியான பலன்கள் அல்ல. சரிங்களா? இது முழுக்க முழுக்க உங்களுடைய அனுஷ நட்சத்திரத்திற்கு உண்டான பலன். அதை தெளிவா புரிஞ்சுக்கோங்க. முதல்ல இந்த விருச்சிக ராசி, சோ இதுக்கு அதிபதி செவ்வாய். அவர் வந்து விருச்சிக ராசிக்கு மட்டுமல்ல மேச ராசிக்கும் அதிபதி. அது ஆறாம் வீடா உங்களுக்கு வரும். அதே போல anusha nachathiram. சோ அனுஷ நட்சத்திரத்துக்கு அதிபதி யாரு? சனி பகவான். அது மகரம் மற்றும் கும்பம். ஸோ அதுக்கு அதிபதி. சரிங்களா? ஸோ இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அனுஷ நட்சத்திரக்காரர்கள் தாங்கள் சேர்த்து வைச்ச பணம், சொத்து, நீங்க சேர்த்து வைக்க முடியாத நேரம், அதை இந்த ரெண்டு விஷயத்துல போட்டா திரும்ப கிடைக்காது. இந்த ரெண்டு விஷயத்துல தடுக்கி தவறி நீங்க விழுந்துட்டா, அந்த செயல்பாடுகள்ல நீங்க சிக்கிட்டா மீண்டு வருவது கஷ்டம். இந்த இரண்டு ராசிக்காரர்கள், இந்த ரெண்டு உறவுகள்கிட்ட நீங்க மாட்டிக்கிட்டா ஈஸியா ஜெயிக்க முடியாது, அவங்கள தோற்க போவது. இதை தெரிந்து வைத்துக் கொண்டால் உங்களுடைய நேரத்தையும் பணத்தையும் சொத்தையும் நீங்க பாதுகாத்துக்க முடியும். ஸோ அதுல முதல் விஷயம் எது எது அப்படின்றத பார்த்துருவோம். முதல்ல உங்களுடைய விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய். அந்த செவ்வாயுடைய மற்றொரு மேச ராசியில நட்சத்திராதிபதியான சனி பகவான் நீசம் அடைஞ்சிடறாரு. அங்கதான் பலம் இழந்து போறார், ஒண்ணும் இல்லாம ஆகிறார். அப்ப மேசம் என்பது உங்களுடைய விருச்சிக ராசிக்கு ஆறாம் வீடா வருது. ஆறாம் வீடுங்கிறது எதிரி, கடன், நோயை குறிப்பது. ஓகேங்களா? சோ தேவையில்லாத அடிதடி கட்ட பஞ்சாயத்து இந்த விஷயத்துல தலையிடாதீங்க. மற்றவங்களுடைய பஞ்சாயத்து தலையிடாதீங்க. கூட பிறந்த சகோதர சகோதரிகள் விஷயத்துல தேவையில்லாத உரிமையை எடுத்துக்கொள்ளாதீர்கள். அவளுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்ல நீங்க தேவையில்லாம தலையிட்டு நீங்க உங்களுக்கு நேரத்தை வீணடிச்சிடாதீங்க. அடுத்து நிலத்தகராறு, நில சம்பந்தமான பிரச்சனைக்கு போலீஸ் ஸ்டேஷன் ஏறிடாதீங்க. அதுலெல்லாம் சிக்கல்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கும். அதுல சீக்கிரம் உங்களுக்கு முடியாது. ஓகேங்களா? ஸோ இதற்கு அடுத்தபடியா மருத்துவம் சார்ந்த பிரச்சனைகள், அதற்குண்டான செலவு, அந்த மருத்துவம் பார்க்கறதுக்காக ஒரு கடன் வாங்கி செலவு பண்றது, ஸோ இதை கொஞ்சம் தவிர்க்கிறது உங்களுக்கு கொஞ்சம் நல்லது. கடன் கொடுப்பது வாங்குவது அதுல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணுங்க நீங்க. சரிங்களா? இல்லைன்னா பெரிய அளவு ஒரு சிக்கலில் மாட்டிக்கொள்வீர்கள். சரிங்களா? சாட்சிகள் இல்லாம வெறும் வார்த்தைகளுக்காக நீங்க கடனை கொடுத்தாலும் வாங்கினாலும் அதுல பெரிய சிக்கல்கள் உங்களுக்கு உருவாகும். சரிங்களா? ஆனா கண்டிப்பா அந்த அனுசரிச்சிருக்காருங்க, இந்த காவல்துறையினுடைய தொடர்பு ஏற்பட்டா, ஒரு கோர்ட்டு கேஸ் நீங்க போனீங்கன்னா ஏதாவது ஒரு விஷயத்துக்காக அது சீக்கிரமா எளிதில் உங்களுக்கு முடியாது. இல்லைங்க போயாச்சுங்க ஏதோ ஒரு பிரச்சனைக்காக என்னங்க பண்றது அப்படின்னு கேக்குறீங்கன்னா, சிறிய பேச்சுவார்த்தைகள் மூலமாக வெளியில் வைத்து பைசல் பண்ணி முடிச்சுக்கிறது நல்லது. எந்த ஒரு காரண காரண ரீதியாக ஒரு கோர்ட்டு கேஸ்ன்னு போனீங்கன்னா அதுல தொன்றுட்டு அதுவே உங்களுக்கு வேலையா மாறி இருக்கும். அவங்கள சந்திக்கிறதே உங்களுக்கு வேலையா மாறி இருக்கும். இது வந்து தவறாம ஃபாலோ பண்ணி. அடுத்து அரசாங்க சட்ட ரீதியான பிரச்சனைகளுக்கு இதுல வந்து மாட்டிக்கிட்டீங்கன்னா மீள்றது கஷ்டம். ஒரு கோர்ட்டு ஒரு ஃபைன் கட்டுறது, இல்லை அரசாங்க தண்டனை, வேற எதுவும் சிக்கல்கள் பண்ண சில இல்லீகல் வேலை பார்த்து இதெல்லாம் மாட்டிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா அதுல இருந்து மீண்டு வருவது அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம். கிணத்துக்குள்ள போய் மாட்டின மாதிரி தான். ஸோ அரசாங்கம் அல்லது கோர்ட்டு கேஸ் இல்லை வழக்குகள் சம்பந்தமான விஷயத்துல மாட்டாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகேங்களா? ஸோ இதற்கு அடுத்தபடியா மிக முக்கியமா நான் சொல்லக்கூடியது செவ்வாய். அந்த மேசராசிக்கு அதிபதி செவ்வாய், உங்களை விருச்சிக ராசிக்கு அதிபதி தான். வீர தீர செயல்கள், மற்றவங்க சொல்லி கேட்க முடியாத ஒரு வீர தீர செயல்கள், பெரிய அளவு இந்த மலை ட்ரெக்கிங் இந்த மாதிரி விஷயங்களுக்கு போகும்போது சாகசங்கள் செய்யறது, வேகத்தை அதிகப்படுத்துறது, வண்டி வாகனம் அதிவேகமாக இயக்குறது போன்ற விஷயங்கள் அந்த அனுசரிச்சக்காரங்க கொஞ்சம் செட் ஆகாது. அதுலலாம் கொஞ்சம் ஃபெயிலியர் ஏற்பட, அதெல்லாம் விபத்துகள் ஏற்பட, அதெல்லாம் ஒரு பிரச்சனை ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. இது வந்து ஃபாலோ பண்ணி. அடுத்தபடியா இந்த மேச ராசியில பிறந்தவங்க அல்லது மேச லக்னத்துல பிறந்தவங்க, ஸோ இவங்க கிட்ட பணம் கொடுக்கல் வாங்கல் அல்லது இவங்க கிட்ட நேரடி நீங்க சண்டை போட்டு ஜெயிக்க முடியாது, தோற்க போகிறது உறுதி. ஓகேங்களா? ஸோ இவங்களோட பழக்க வழக்கங்கள் வைத்துக்கும் போது ரொம்ப பார்த்து கவனமா வச்சுக்கணும். கடல்ல கல்லை போட்டு தேடினா எளிதா கிடைக்குமா? கிடைக்காது. அந்த மாதிரிதான் இவங்ககிட்ட நீங்க சண்டை போட்டாலும் சரி, இவங்ககிட்ட ஒரு பணம் கொடுக்கல் வாங்கல் வச்சுக்கிட்டாலும் சரி, ஸோ மிக எளிதாக அந்த பிரச்சனை அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகும்னா இல்லை ஆகாது. ஸோ இதுல கொஞ்சம் கவனத்தோட இருங்க. அடுத்தபடியா உங்களுடைய விருச்சிக ராசிக்கு அதிபதியான செவ்வாய் அவர் கடகத்துல நீசம் அடைகிறார். அது ஒன்பதாம் வீடா வருது. ஓகேங்களா? இப்போ அனுஷ நட்சத்திரக்காரங்க உங்களை விட பதவியில் இருக்கக்கூடியவங்க, உங்களை விட அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்க, உங்களுடைய முதலாளி கூட சொல்லலாம், அவங்களால உங்களுக்கு ஒரு நன்மை நடக்கும் அப்படின்னு நீங்க வெயிட் பண்ணி ஒரு கம்பெனியை மாத்தாம அவங்ககிட்ட பல வருஷம் வேலை பார்த்து அவங்ககிட்ட இருந்தீங்கன்னா கடைசி வரைக்கும் நீங்க அப்படியே இருக்கக்கூடிய அமைப்பு தான் இருக்கு. ஸோ அவர்கள் மூலமாக உங்களுடைய வளர்ச்சிகளுக்கு ஒரு முட்டுக்கட்டை, ஒரு தடை என்பது போடப்படும், அதற்கு வாய்ப்புண்டு. ஸோ அல்லது உங்களுடைய தந்தை அல்லது தந்தை வழி உறவுகளிடம் பணம் கொடுக்கல் வாங்கல் அல்லது சொத்து ரீதியான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புண்டு. அது சீக்கிரமா சரியாக வாய்ப்பில்லை. ஓகேங்களா? ஸோ அதே போல உங்களோட வயது மூத்தவர்கள், அதுவும் அப்பா ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவங்க, அப்படி யாரிடம் நீங்க பழகினாலும் சரி, அவங்க மூலமா உங்களுக்கு சில விஷயத்தில் கெடுதல் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஓகேங்களா? இந்த அனுசரிச்சுங்க, உங்களுடைய வளர்ச்சி முட்டுக்கட்டையா இருக்கும். ஸோ உங்களுடைய முதலாளியாலும் சரி, உங்களோட அதிகார பதவியில் இருக்கக்கூடியவங்களும் சரி, அவங்க மூலமா உங்களுடைய வளர்ச்சிக்கு நிச்சயம் ஒரு முட்டுக்கட்டை போடப்ப அது எந்த மாற்றுக்கிறது.
ஸோ அவங்கள பிலீவ் பண்ணி நீங்க அடுத்த கம்பெனிக்கு மாறாம உங்களுடைய முயற்சியை எதுவும் பண்ணாம, அவங்கள நான் டிபெண்ட் பண்ணியிருக்கிறேன், அவங்கள நான் பேஸ் பண்ணியிருக்கேன், அவங்க எனக்கு ஏதாவது பார்த்து செஞ்சிருவாங்க வேலையில அப்படின்னு நினைச்சிட்டு கண்ணை மூடிட்டு உட்காந்துடாதீங்க. அது உங்களை நேரத்தை வீணடிக்கும். சரிங்களா? அடுத்து இந்த வெளிநாடு வாழ்க்கை, வெளிநாடு யோகங்கள். அனுசரிச்சக்காரங்க நான் வெளிநாட்டுல போய் செட்டில் ஆகணும்னு நினைக்கிறேன், வெளிநாட்டு வேலைக்கு நான் ட்ரை பண்றேன், வெளிநாட்டுக்காக ஒருத்தவங்க பணம் கொடுத்துருக்கிறேன் வேலைக்காக, இப்படி பண்ணீங்கன்னா இதுல மாட்டிக்குவீங்க. இதுல ஏதாவது ஒரு இழப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் இங்கே இருக்கு. சரிங்களா? ஸோ வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை பார்த்தாலும் சரி, வெளிநாடு சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணாலும் சரி, வெளிநாட்டுல போய் நான் செட்டில் ஆக போறேன்னு முயற்சி பண்ணாலும் சரி, அதெல்லாம் கூடுதல் கவனத்தோட இருக்கணும் இந்த அனுச நட்சத்திரக்காரங்க. சரிங்களா? ஸோ அதுக்கு அடுத்தபடியா இந்த கடக ராசி இல்லை கடக லக்னத்துல பிறந்தவங்க, ஸோ இவர்களால் உங்களுடைய வளர்ச்சிக்கு ஒரு தடை என்பது இருக்கக்கூடும். ஸோ உங்களுடைய சொத்து, பணம் அல்லது நேர விரைய செலவுகளுக்கு இவர்கள் ஒரு காரணமாக அமைஞ்சிருவாங்க. தெரிஞ்சா தெரியாமலும் அது நடக்கும். சரிங்களா? ஸோ அதற்கு நேரடியாக இல்லாமல் மறைமுகமாக கூட அவங்க காரணமாக இருப்பாங்க. ஸோ இப்படிப்பட்ட காலகட்டத்தில் இந்த அனுச நட்சத்திரக்காரங்க இந்த பிரச்சனையை சந்திக்கும் போது, அதாவது மேசராசிக்காரங்க உறவா அமைஞ்சிட்டாங்க, கடகராசிக்காரங்க என்னோட உறவா அமைஞ்சிட்டாங்க, இந்த மாதிரி ஒரு சிக்கலை நான் ஆல்ரெடி மாட்டிக்கிட்டேன் சார், என்ன சார் பண்றது அப்படின்னா இந்த மாதிரி பிரச்சனையும் தப்பிப்பதற்கு அனுச நட்சத்திரக்காரர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நிச்சயம் உடல் ஊனமானவர்கள், அதுவும் கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்களுக்கு ஒரு செருப்பு வாங்கி கொடுக்கறது. சரிங்களா? ஸோ பாத வலி இருக்கக்கூடியவங்களுக்கு, மூட்டு வலி பிரச்சனை உள்ளவர்களுக்கு மருத்துவ உதவிகள் செய்யறது. அதே போல பாத யாத்திரை செல்லக்கூடிய பக்தர்களுக்கு அந்த பாதம் நல்லா குளிர்ச்சி அடைகிறபடி நீர் ஆகாரம், தண்ணி ஆகாரம், உணவு சம்பந்தப்பட்ட விஷயம் கொடுப்பது, அந்த பாதணிக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்றது, ஏழை எளிய மாணவர்களுக்கு அந்த செருப்பு காலனின்னு சொல்லக்கூடிய அதை தானமாக கொடுக்கிறது போன்ற விஷயங்களை ஃபாலோ பண்ணும்போது இந்த அனுச நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில், உங்களுடைய வா குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை அனைத்தும் சரியாகும். உங்களுக்குரிய முன்னேற்றம், ஒரு வளர்ச்சி, ஒரு குரோத்ன்றது இருக்கும். உங்களுடைய பணம், சொத்து, நேரங்கள் வீணாக செலவழியாது. சரிங்களா? எப்பவுமே மைண்ட்ல வச்சுங்க, உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பொருளாதார முன்னேற்றம், ஒரு வேலை ரீதியான ஒரு முன்னேற்றம், தொழில் ரீதியான ஒரு முன்னேற்றம், நான் ஒரு உயர்ந்த அந்தஸ்துக்கு போகணும், வாழ்க்கையில நான் மிகப்பெரிய ஒரு உச்சத்தை நான் தொடணும் அப்படின்னு நினைச்சா, நான் சொன்ன கண்டிப்பா அந்த பாத யாத்திரை செல்லக்கூடிய பக்தர்களுக்கு உணவு மற்றும் நீர் ஆகாரம் கொடுங்க, ஊனமானவர்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, ஏழை எளிய மாணவர்களுக்கு காலணி தானமாக வாங்கி கொடுங்க. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்படி பண்ணும்போது மிகப்பெரிய அளவு ஒரு மாற்றத்தை அனுபவ ரீதியா நீங்க பார்ப்பீங்க. சரிங்களா? ஸோ இது தவறாம நீங்க ஸோ கண்டிப்பா இந்த நான் சொன்ன விஷயங்களில் ஆளுகளில், செயல்களில், இந்த ராசிகளில் ஒரு விஷயத்த இழந்தால் பெற முடியாது, சரி, விழுந்தால் எழ முடியாது. இந்த பிரச்சனைகள்லாம் ஸோ தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா நீங்க தப்பிக்க முடியும். இந்த பதிவு நிச்சயமா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கான் பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற தெரியும், தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.